அடுத்த கேள்வி, அல்சர் நோய் உள்ளவர் நோன்பு வைக்காமல் அதற்காக பரிகாரம் கொடுக்கலாமா என்று கேட்கிறாங்க. அதாவது இந்த நோன்புக்கு பரிகாரம் என்கிற ஒரு விஷயத்தை வந்து முஸ்லீம் சமுதாயம், தமிழக முஸ்லீம் சமுதாயம் வந்து பொதுவாக தவறாக விளங்கி வைத்திருக்கிறார்கள். என்ன தவறாக விளங்கி இருக்கிறாங்கன்னு கேட்டால், நோன்பு வைக்க கடமைப்பட்டவர்கள் சிலர் இருக்கிறாங்க, நோன்பு வைக்க கடமைப்படாதவர்கள் சிலர் இருக்கிறாங்க. கடமைப்படாதவர்கள் யாரு? ஒரு தள்ளாத வயசு கிழவனார் கிழவன் இருக்கிறாரு, கிழவி இருக்கிறாங்க, அவங்களுக்கு நோன்பு கடமையா? கடமை இல்லை. அதே மாதிரி நோயாளி இருக்கிறார். நோயாளின்னு சொன்னா ரெண்டு வகை நோயாளி, தலைவலி, காய்ச்ச, வயிற்று வலி நீ நீங்கிற நோயாளி. இன்னும் ஒரு நோயாளி என்னன்னு கேட்டால் இனிமேல் தேரவே செய்யாது, அந்த அளவுக்கு உள்ள சுகர் ஏறி ரொம்ப கிட்னிலாம் ஃபெயிலியர் ஆகி டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. இவர் இனிமேல் குணமாய் நோன்பு வைப்பாரா? வைக்க மாட்டார். அப்ப இனிமேல் தீராத நோய், அல்லா நாடின் தீர்வது வேற விஷயம். அல்லாஹ் நாடினால் எந்த நோயும் தீர்த்து விடுவாங்கிறது ஈமான் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். மனிதனுடைய கணக்கு பிரகாரம் அப்படி தீர்ந்துருச்சுன்னா வச்சுட்டு போறாரு, பிரச்சனை இல்லை. அப்ப ஒருத்தருக்கு நோய் வருகிறது, அந்த நோய் வந்து இனிமே அவர் நோன்பே வைக்க இயலாது, இந்த இதுக்கு ஒன்று கியூர் கிடையாதுன்னு சொல்றான். அப்படியான ஒரு நிலையில உள்ள நோய் வந்துச்சுன்னு சொன்னா அவங்களுக்கு நோன்பு கடமையா? கடமை இல்லை. தள்ளாத வயசுல உள்ளவங்களுக்கு கடமை இல்லை. இப்படி அந்த நோன்பு வந்து அறவே வைக்க முடியாத நிலையில் இருந்தார்கள் என்று சொன்னா அதுக்கு என்ன மாதிரி நம்ம சமூகத்தில் வந்து ஃபத்வா கொடுக்குறாங்கன்னு சொன்னா, வயசான ஆள்கிட்ட போய் நீங்க இந்த வருஷம் நோன்பு வைக்கல இல்ல, அதனால ஒரு ஏழைக்கு நீங்க உணவு கொடுக்கணும், முப்பது நாளைக்கு முப்பது ஏழைக்கு உணவு, ஒரு ஒரு ஏழைக்கு உணவுங்கிற ஒரு இரநூறுவா, ஒரு ஆறாயிரம் ரூபாய் தாங்க அப்படின்னு சொல்லி வசூல் போட்டு வந்துடுறாங்க. எதுக்கு? நோன்பு நீங்க வைக்காததுக்காக வேண்டி பரிகாரமாக அந்த ஒரு ஏழைக்கு ஒரு உணவுக்கு ஒரு ரேட்டை போட்டு என்ன செய்யறாங்க, வசூல் பண்ணிட்டு போற காட்சியெல்லாம் பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் நீங்க விளங்கணும், நோன்பு வந்து கடமையாக இருந்து அதை செய்யலைன்னா தானே பரிகாரம் பேச்சே வரும். இவருக்கு தான் கடமை இல்லையே. பரிகாரம் என்ன அர்த்தம்? ஒரு உன்னை செய்வதற்கு எனக்கு உத்தரவு போடப்பட்டு அதை நான் செய்யாமல் இருந்தால், யாரெல்லாம் நான் செய்யாமல் இருக்கிறேன் அதுக்காக இந்த பரிகாரம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். அப்ப நோன்பு யாருக்கு கடமை இல்லையோ அவங்களும் எல்லாம் கேட்க மாட்டான். அல்ல கேட்க மாட்டானுங்கும் போது என்னத்துக்கு பரிகாரம்? பரிகாரம் நீங்க சொன்னீங்கன்னா கடமைண்டாயிரும். பரிகாரம் நீங்க சொன்னீங்கன்னா அப்ப வயசானவனுக்கு ரொம்ப கடமையா இருந்துச்சா? கடமையை தவறிட்டான் அவன், அவனுக்கு தான் இல்லையே, அவனுக்கு அந்த நோன்பு கடமைங்கிற கான்செப்டே வராத. இது எதனால வருதுன்னு கேட்டா, குரான்ல ஒரு ஆயத்து இருக்குது, அதை தப்பா விளங்கி கொண்டுதான் இவ்வளவு விஷயங்கள் நடக்கிறது. என்ன ஆயத்து இருக்குன்னு கேட்டா, நீங்க வந்து யாருக்கு ஒரு ரெண்டாவது அத்தியாயத்துல நூத்தி எண்பத்தி நாலு நூத்தி எண்பத்தஞ்சு பகராவுல நூத்தி எண்பத்தி நாலு நூத்தி எண்பத்தஞ்சு வரிசையா வருது. அதுல என்ன வருதுன்னு கேட்டா, அலல்லதீன யுத்திய குணவு, யாருக்கு நோன்பு வைக்க சக்தி இருக்கிறதோ அவர் வந்து ஃபிதியத்துன், ஒரு ஃபிதியா கொடுக்கணும். ஃபிதியாண்டா ஒரு பரிகாரம் கொடுக்க வேண்டும். அது தாவு மிஸ்கீன், அது என்ன ஒரு ஏழைக்கு உணவளிக்க வேண்டும் அப்படின்னு எல்லாம் என்ன செய்யறான், அதை சொல்லிவிட்டு வாந்த சுமு ஹைருல்லக்கும், ஆனா நோன்பு வைக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. இது ஒரு வசனம். அப்ப இந்த வசனம் எப்படி எப்ப இறங்கப்பட்டுச்சுன்னு சொன்னா, ரமலான் நோன்பு கடமையாக்கப்படுது. கடமையாக்கும் பொழுது ஒரு மாச காலத்துக்கு பட்னியா இருக்கணுங்கிற ஒரு விஷயம் அந்த மக்கள் இதுவரைக்கும் அறிந்திராத ஒரு விஷயம். அவங்களும் நோன்பு வைத்தார்கள். அரஃபா நோன்பு ஒரு நாள் அரை நாள் நோன்பு வைப்பார்களே தவிர, இப்ப இஸ்லாத்துக்கு வந்தவர்களுக்கு இது புதுசா தெரியுது. முப்பது நாளைக்கு நோம்பா, முப்பது நாளைக்கு பட்னியா இருக்கணுமா? நமக்கு பழகி போச்சு இல்ல, நமக்கு பிரச்சனை இல்லை. புதுசா இஸ்லாத்துக்கு வரவர்கிட்ட கேட்டு பாருங்க, தயங்குவார். ஆரம்பத்துல என்ன செய்யும், முப்பது இப்படி இருக்கிற முடியும், அவர் இருக்கல இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒன்றுக்கு பழக்கப்படாத காரணத்தினால தயங்குவார்கள். அதுக்காக தான் அல்லாஹ் என்ன செஞ்சான், ஆரம்பத்துல நோன்பை கடமையாக்கும் பொழுது ஒரு சாய்ஸ் கொடுத்தான். எப்படி? நோன்பு உனக்கு கடமை, அந்த கடமையை செய்யறா இருந்தாலும் செய்யி, இல்லாட்டி நோன்பை விட்டுட்டு ஒரு ஏழைக்கு உணவு கொடு. யாருக்கு இது? நோன்பு கடமையான ஆளுக்கு தான். நோன்பு கடமையானவர்கள் தான் அவங்களுக்கு நோன்பையும் வைக்கலாம், இல்லாவிட்டால் ஃபிதியாவும் கொடுக்கலாம். அந்த வசனமே அப்படி சொல்லுவான், தசுமு ஹைருல்லக்கும். ஆனா நோன்பு வைக்கிறதா உங்களுக்கு நல்லது. நோன்பு வைக்க கடமைப்பட்ட ஆட்களுக்கு தான் இது. நோன்பு வைக்கிறதா உங்களுக்கு நல்லது, ஆனாலும் ஃபிதியா கொடுக்கலாம். அப்ப இந்த வசனம் இறங்கணும்னு என்ன செஞ்சாங்க சஹாபாக்கள்? யாருக்கு முடியுதோ அவங்க நோன்பு வச்சாங்க. யாரு விரும்பலையோ, சக்தி இருக்கு, நோன்பு கடமையா இருக்கு, இருந்தாலும் நம்ம ஒரு ஏழைக்கு உணவு கொடுத்துட்டு போயிருவோம், இவ்வளவு நீண்ட நேரம் பட்னியா இருக்கிறது முடியாது அப்படின்னு சொல்லி முதல் வருஷத்துல இந்த மாதிரி அவங்க நடந்து கொண்டார்கள். அதுக்கடுத்து எல்லாம் என்ன செஞ்சிட்டான்னு கேட்டா, நூத்தி அடுத்த வசனத்தை இறக்கி ஃபமன் ஷஹித மின்குமு ஷஹ்ர ஃபல்யசும்ஹு, இனிமே ரமலான் அடைஞ்சிட்டா நோன்பு தான் வைக்கணும், ஃபித்யாங்கிறது கிடையாது, ஒரு கடமை தான். முதல்ல வந்து ரெண்டில் ஒன்றை செய்யலாம்னு சாய்ஸ். அதுவும் யாருக்கு சாய்ஸ்? நோன்பு கடமையான ஆளுகளுக்கு தான். நோன்பு கடமையா இல்லாத ஆட்களுக்கு நோன்பும் கடமை இல்லை, ஃபித்யாவும் கடமை இல்லை. நோன்பு யாருக்கு கடமையோ, யாருக்கு அந்த சக்தி, உடல் சக்தி எல்லாம் இருக்கிறதோ அவர்களுக்கு நோன்பை வைத்துக் கொள்ளலாம். இல்லாட்டி எல்லா சக்தியும் இருக்கும் போதே இல்லைங்க நான் ஃபித்யா கொடுத்துறேங்க எல்லாம் கேட்க மாட்டான். அப்ப ஆரம்பத்துல ஆரம்பத்தில் அப்படி ஒரு சலுகை எல்லாம் கொடுத்துருந்தான். அடுத்த ஆண்டுல என்னவாயிடுச்சு, இந்த சலுகையை நீக்கிட்டு இல்லை இல்லை நீங்க பழகிட்டீங்கல்ல, இப்ப நோன்பு தான் வச்சு ஆகணும் அப்படின்னு கட்டளை. இப்ப ஃபிதியா போயிடுச்சு, முடிஞ்சு போச்சு கதை. ஃபிதியா கொடுத்தலுங்கிற ஒரு சட்டம் வந்து இப்ப நான் உலகத்துல கிடையவே கிடையாது. நோன்புக்கு பரிகாரம்ங்கிறது கிடையாது. இதை நீங்க விளங்கிக்கிறதா இருந்தா புகாரியில நாலாயிரத்தி ஐநூத்தி ஏழாவது ஹதீஸ்ல இருக்கிறது. சலமா பின் அக்வா சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, லம்மா நசலத் வஅலல்லதீன யுத்தீகூனஹு ஃபிதியத்துன் தஆமு மிஸ்கீன், அதாவது யாருக்கு நோன்பு வைக்க சக்தி உள்ளதோ அவர்கள் ஒரு ஏழைக்கு உணவளிக்கலாம் என்ற வசனம் இறங்கிய பொழுது, கான மண் அராத யுஃப்திர உயஃப்ததிய, யார் வந்து நோன்பை விட்டு விட்டு ஃபிதியா கொடுக்க நினைக்கிறாரோ அவர் அது மாதிரி செய்து கொண்டார். எது வரைக்கும் இதை செய்தார் என்றால், ஹத்தா நசலத்தில் ஆயத்துல்லத்தி பாதஹா, அதுக்கு அடுத்த வசனம் இறங்குற வரைக்கும் இறங்கி ஃபனசகத்துஹா, அதை மாத்தி விட்டது. இந்த அடுத்த நூத்தி எண்பத்தி நாலாவது வசனத்தில் உள்ள ஒரு சட்டம் நூத்தி எண்பத்தி அஞ்சாவது வசனத்தின் மூலமாக மாற்றப்படும் வரைக்கும் அப்படி நடந்து கொண்டிருந்தார்கள். அப்ப இதுல என்ன விளங்குறது? நோன்புக்கு வந்து யாருக்கு சக்தி இருக்குதோ அவர்களுக்கு தான் ஃபிதியாங்கிற சட்டமே இஸ்லாத்துல வந்தது. இவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ஒருத்தர் ஒரு எண்பது வயசு முதியவர் இருக்கிறாரு, திடகாத்திரமா இல்லை, அவருக்கு பசியெல்லாம் தாங்க மாட்டாரு, அப்படிப்பட்ட ஒரு நிலையா இருக்கு. அல்ல சுகர் ரொம்ப அதிகமாகி விட்டது, சுகர்காரங்க ரொம்ப நேரம் பட்னியா இருக்க முடியாது, அதிக சுகர் ஆயிடுச்சுன்னு சொன்னா அதிக நேரம் அவங்க பட்னியா இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட சொல்லுவாங்க, ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா பிரிச்சு பிரிச்சு சாப்பிட்டுக்கிறங்க அப்படின்லாம் சொல்லுவார்கள். இல்லைன்னா அந்த சுகர் அதிகமாகி போய் அவர் வந்து ஆள் போய் சேர்ந்துருவாரு. இப்படின்னு ஒரு மருத்துவ ரீதியாக அவர்கள் சொல்லப்படும் என்று சொன்னால் அவங்களுக்கு நோன்பு கடமையா இல்லைன்னா கடமை இல்லை. கடமை இல்லைன்னா சும்மா இருந்துட வேண்டியதான், அவ்வளவுதான். கடமை இல்லாத ஒன்றை எல்லாம் என்ன செய்ய மாட்டான், கேட்கவே மாட்டான். அப்ப இதுல இன்னொரு விஷயம் கவனிக்கிற, இந்த ஆயத்துல எப்படி வருதுன்னு கேட்டா, அலல்லதீன யுத்தி குணகு, நோன்பு வைக்க சக்தி உள்ளவர்களுக்கு தான் விதியாண்டு வருது. நீங்க சக்தி இல்லாதவன்ட்டு விதியா கேட்கறீங்க. யுத்திய குணம்னா சக்தி உள்ளவன். அலல்லதீன யுத்தி குணகு, யார் நோன்பு வைக்க சக்தி இருக்கிறார்களோ பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் தான் ஒரு ஏழைக்கு ஒரு நோன்புக்கு உணவளிக்கணும்னு தான் நூத்தி எண்பத்தி நாலு வசனம் ஆரம்பத்தில் கொடுத்த சலுகை இருந்தது. அப்ப நீங்க இப்ப என்ன மாதிரி மாத்திட்டீங்க? நோன்பு வைக்க சக்தி இல்லாதவன்ட்டெல்லாம் ஃபிதியான்னு கேட்டு வசூல் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அதுல இந்த அஜர்த்துமார்களும் மற்ற நிறுவனங்கள் நடத்துறவங்களும் வசூல் பண்ணுவதற்காக வேண்டி அவங்க எதை பயன்படுத்துறாங்க? இந்த ஒரு மக்கள் நோன்பு நோன்பு வைக்காத முதியவர்கள், தள்ளாத வயசுல உள்ளவங்களெல்லாம் போய் பிடிச்சி நீங்க சொர்க்கத்துக்கு போகணும், நோன்பு வச்ச நன்மை கிடைக்கணுமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பத்தாயிரம் கொடுங்க இருபதாயிரம் கொடுங்கன்னு கணக்கு பண்ணி என்ன செய்யறாங்க, வசூல் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அவங்க எந்த உறுத்தலும் இல்லாம இருக்கலாம். நோன்பு கடமையாக்கப்படாதவர்கள் வந்து அல்லாஹ் உங்களை கேட்கவே மாட்டான், நீங்க அதுக்கு எந்த நோன்பும் வைக்க வேண்டியதில்லை, அதுக்கு பரிகாரம் கொடுக்க வேண்டியதில்லை என்பதை என்ன செய்யணும், விளங்கி கொள்ள வேண்டும்.